புதிய ஆதார் கார்டு எடுக்கும் போது கொடுத்த ஸ்லிப்ப மிஸ் பண்ணிட்டீங்களா? ஆதார் கார்டு பதிவு பண்ணும்போது வந்த மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்களா? புது ஆதார் கார்டு எடுத்து அதை டவுன்லோட் பண்றதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லாம இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிற லிங்கை கிளிக் பண்ணினா இந்த ஆதார் வெப்சைட் உள்ள போகும். அதுல ஆதார் ரீரேவ் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆதார் நம்பர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஆதார் நம்பர் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் கீழே வந்து ஆதார் கார்டு எடுக்கும்போது நீங்க என்ன நேம் ஸ்பெல்லிங் கொடுத்தீங்க, அந்த ஸ்பெல்லிங் அதெல்லாம் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு எடுக்கும்போது என்ன போன் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த போன் நம்பரை என்டர் பண்ணணும். அந்த போன் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். வர்ற ஓடிபியை அது கீழே என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. அதுக்கப்புறம் ஃபுல் 12 டிஜிட் ஆதார் நம்பர் அந்த போன் நம்பருக்கு ரிசீவ் ஆகும். அந்த ஆதார் நம்பரை வைத்து லாகின் ஆப்ஷன்லயோ இல்லனா டவுன்லோட் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷன்லயும் அதே வெப்சைட்டில் நீங்க போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுல வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. நம்ம TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்குதோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.